ஓகே.
என்ன டாபிக்?
இப்போ என்னன்னா, இப்போ நம்ம லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு, அதாவது லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து லா சம்மந்தப்பட்டவங்களுக்கு என்ன யூஸ் பண்ண வேண்டிய உடை, எண்கள், அதே மாதிரி இறை வணக்கம், இந்த மூணும் எப்படின்னு. அதாவது நான் ஏன் லா ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி சொல்றேன்னா, லா ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், லாயராக இருக்கலாம், நீதிபதியாக இருக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு ரொம்ப வந்து இந்த கீழ் வேலை செய்ய, அதாவது கிளீன் பண்ணக்கூடிய ஒர்க்கெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி செய்யக்கூடிய இருக்கலாம். அந்த மாதிரி ஒர்க் பண்றவங்களாக இருந்தாச்சுன்னா அவங்க வந்து என்ன ஃபுட்டு எடுத்துக்கிட்டா, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, உணவு, உடை, இறை வணக்கம் இம்மூன்று அவரவர் விருப்பப்படின்னு சொன்னேன் இல்லையா. ஆனா ஒரு லா ஸ்டூடெண்ட், ஒரு லாயரு, ஒரு ஜட்ஜு, நீதித்துறையில இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கிளீனிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸு, இந்த மாதிரி ஒரு தலைமையில ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 ப்ராப்ளம்னா அதை வந்து லீடர்ஷிப் எடுத்து அவங்கள வந்து நேர்படுத்தி கொண்டு போகக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே வந்து என்ன ஃபுட்டு சாப்பிட்டா அவங்களோட அந்த பலம், ஆத்ம பலம் அப்படிங்கிறது எப்படி கூடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிள் சாப்பிட்டான்னா அவங்களுக்கு அந்த ஆத்ம பலம்ங்கிறது கூடும். அதே மாதிரி பனை வெல்லம் சார்ந்த பொருட்கள், பனை வெல்லம் சார்ந்த பொருட்கள்னா இப்போ உங்களுக்கு தெரியும் இல்லையா, நுங்கு, பனை வெல்லம், அதே மாதிரி பதனி, அந்த மாதிரி ஃபுட்டு. அதே மாதிரி கருவேப்பிலை, வேப்பிலை, கருவேப்பிலையிலே கருவேப்பிலை தொக்கு, இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் இவங்க எடுத்துக்கும் போது இவங்களுடைய ஆத்ம பலம் அப்படிங்கிறது கூடும். இப்போ நம்ம ஏன் இந்த இவங்க உணவை சொல்றாங்க, உணவு ஏன் சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு உணவுகளுக்கும் ஒவ்வொரு கிரகங்களுடைய ஈர்ப்பு இருக்கும். அதனாலதான் அந்த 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 உணவு வந்து அந்த மெத்தட்ல இருக்கும். இப்ப மாம்பழம் அப்படின்னா அது ஒரு எல்லோ கலர்ல இருக்கக்கூடியதோ அதோடைய தன்மை, அப்ப அதுக்கு வந்து ஒரு கிரகத்துடைய ஈர்ப்பு இருக்கும். அதே மாதிரி பால் அப்படின்னா அதுக்கு ஒரு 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 கிரகத்துடைய ஒன்னோ ரெண்டோ கிரகங்களுடைய ஈர்ப்பு இருக்கும். ஸோ அந்த கிரகத்துடைய பேஸ் பண்ணி நீங்க இந்த ஃபுட்டை எடுக்கும்போது, ஏன்னா அண்டத்துல இருக்கிறதுன பிண்டம், இப்ப அண்டத்துல உங்களுக்கு எந்த கிரகம் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்குதோ அது உங்க உடம்புலயும் இருக்கும். அப்ப அந்த உடம்புல இருக்கக்கூடிய நீங்க ஃபுட்டை சாப்பிடும்போது அந்த உயிர் சக்தி என்ன ஆகுதுன்னா நல்லா மேலோங்கும். இதுதான் நம்மளோட கான்செப்ட். நான் ஏன் ஃபுட்டு சொல்றேன் அப்படின்னா இதுதான் கான்செப்ட். நீங்க வந்து ஃபுட்டுங்கிறது என்ன சாதாரண விஷயம் கிடையாது. நம்மளோட உயிர் சக்தி, நம்ம உடம்புல எத்தனை உயிர் இருக்குது. இப்ப பிராண தர்மம் அப்படின்னு சொல்லும்போது இப்ப நான் அதை ஃபர்ஸ்ட் நான் அதை சொல்லியிருக்கணும் இல்லையா? நான் இதை முடிச்சிடுறேன். இது முடிச்சுட்டு பிராண தர்மத்துக்கு போகலாம். அதே மாதிரி இப்ப நான் சொன்னேன் இல்லையா, லா ஸ்டூடெண்ட்ஸு, லாயரு இவங்கெல்லாம் வந்து ஆப்பிள், பனை வெல்லம், அதே மாதிரி பனை நொங்கு அந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிடலாம், கருவேப்பிலை அதெல்லாம் சாப்பிடலாம். அதே மாதிரி தெய்வம், எந்த கடவுளை வழிபடலான்னு கேட்டிங்கன்னா பைரவர் வழிபாடு எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மெயினா வந்து கிராம தேவதைகள், அதாவது காவல் தெய்வங்கள்னு சொல்லுவாங்களா, ஐயனார், கருப்பநாயன், அந்த மாதிரி இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை வந்து, ஏன்னா இவங்களே காக்குறவங்க தானே. இப்போ ஒரு நீதிபதியா இருக்கிறாங்க, ஒரு லாயரா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க மற்றவங்களுடைய பிரச்சனைகளை காக்கக்கூடியவங்க. ஸோ அந்த மாதிரி உண்டான கடவுளை, அதாவது காவல் தெய்வங்கள் ஐயனாரு, கருப்பராயன், அந்த மாதிரி கடவுளுக வந்து கிராம தேவதைகள், பேச்சியம்மன், மாரியம்மன், அந்த தெய்வங்களை வந்து நீங்க வழிபடணும். எப்படி வழிபடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனிக்கிழமை போய் நீங்க வந்து வழிபட வழிபட உங்களுடைய ஆத்ம பலம், அதாவது நீங்க என்ன நீங்க பண்ற ஒர்க்ல வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபிளக்சுவேஷன் வரும். ஐயோ நம்ம இதெல்லாம் பண்றோமே, நமக்கு இப்படி எல்லாம் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு அந்த ஒரு ஆத்ம பலம் எந்த இடத்துல எல்லாம் குறையுதோ, இப்ப நான் சொல்ற அந்த ஃபுட்டு, நான் கொடுக்குற அந்த கடவுள், இதை நீங்க கும்பிட கும்பிட உங்களோட ஆத்ம பலம் கூடும். அப்புறம் வந்து கலர், மெயினா கலர் வந்து இவங்க ப்ரௌன் யூஸ் பண்ணலாம். ப்ரௌன் கலர் வந்து லாயர்ஸ் எல்லாருமே அவங்க பிளாக் கலர் தான் அவங்களுக்கு யூனிஃபார்மா போடுவாங்க. ஆனா வந்து ப்ரௌன் கலர் அவங்களுக்கு ரொம்ப, இப்ப அவங்க ஒரு கார் வாங்க போறாங்க, இல்லை ஒரு ட்ரெஸ்ஸு, இல்லை ஏதோ ஒரு இடத்துக்கு போகும்போது நம்ம அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் ட்ரெஸ்ஸை நம்ம போட்டுட்டு அவங்க போகும்போது அவங்களுடைய காரிய வெற்றிங்கிறது அவங்க கை கூட பார்க்கலாம். ஓகேங்களா? இப்ப நான் வந்து ஆக்சுவலி ஒரு டாபிக் முடிச்சாச்சு. இப்ப நம்ம அடுத்தது பிராண தர்மத்தை பத்தி படிச்சிடலாம். ஏன்னா பிராண தர்மம் அப்படி.